வித்யா நான் ரொம்ப பிடிவாதக்காரி. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவங்க இந்த வீட்டை விட்டு போகும்போது கூட எதையும் இழந்த மாதிரி தெரியலை. ஆனா எங்கே போனாங்கன்னு தெரியாம தவிக்கும் பொழுதுதான் எனக்கு என்னுடைய தப்பு புரியுது. வித்யா நான் கோடி முறை மன்னிப்பு கேட்டுக்கறேன். அப்பா அவங்களை வர சொல்லுங்க. மகேஸ்வரன் ஒரேடியா போகணும்னு முடிவு செய்தவங்க எப்படி வருவாங்க? வித்யா நான் அந்த பிரகாஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சும்மா சொன்னேன். அஸ்வின் வருத்தப்பட்டு என்னுடைய வேதாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பார்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய வாழ்க்கை கெடுவதை பார்க்கும் திராணி இல்லைன்னு போயிட்டார்ப்பா. மகேஸ்வரன் அப்போ தினமும் ஏதாவது சொல்லி அஸ்வின் மனசை நோகடிச்சிருக்க. வித்யா ஆமாம்பா. மகேஸ்வரன் அப்போ இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. வித்யா அடுத்தவங்க மனசை ரணப்படுத்தும் அளவுக்கு உன்னோட மனசு மாறி போச்சா? வித்யா தப்பு பண்ணிட்டேன்பா. தலையில் அடித்து கொண்டு அழுதாள். மகேஸ்வரம் அவ்விடம் விட்டு நகர்ந்து போனார். சரஸ்வதி அஸ்வின் நீ செய்தது சரின்னு நினைக்கிறாயா? இத்தனை வருஷம் முகம் சுளிக்காமல் நமக்காக வாழ்ந்தவர் உங்க மாமா. அப்பாவோட அன்பு உனக்கு இல்லைன்னு நிறைய அன்பை கொட்டி வளர்த்தார். ஏதோ சூழ்நிலை உன்னோட கல்யாண வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு. அதுக்காக வீட்டை விட்டு விலகி போயிடும்னு ஏன் யோசிச்ச? அஸ்வின் அம்மா வித்யா என் மேல் இருக்கும் கோவத்தில் ஒரு பொறுக்கியை கல்யாணம் செய்துக்கிற முடிவுக்கு வந்திருக்கா அம்மா. கண்டிப்பா அவளுடைய வாழ்க்கை அவனை கல்யாணம் செய்துக்கிட்டா நல்லா இருக்காது. அதை நாம பக்கத்தில் இருந்து பார்க்கணுமா? சரஸ்வதி இப்போ எங்கே போகிறோம்? அஸ்வின் சென்னை. ஏதாவது வேலை பார்த்து நிச்சயமா நம்ம ரெண்டு பேர் மூணு வேளை சாப்பிடும் அளவுக்கு சம்பாதிப்பேன். சரஸ்வதி அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் சென்னை தான் போகணுமா? ஏன்னா ஒரு காலத்தில் சென்னையில் கொடி கட்டி வாழ்ந்தோம். பிறகு சில பிரச்சனையால் கும்பகோணம் போயிட்டோம். மறுபடியும் சென்னை போறோம்னு நினைக்கவே கொஞ்சம் பதற்றமா இருக்கு. அஸ்வின் அம்மா சென்னையில் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் சென்னை யோசித்தேன். என்னுடைய காலேஜ் நண்பர்கள் கூட இருக்காங்க. நமக்கு உதவுவாங்க. சரஸ்வதி என்னவோ செய். சரஸ்வதியின் எண்ணம் பல ஆண்டுகளுக்கு முன் போனது. இரட்டை பிறவிகளான அவளும் காயத்ரியும் எப்படி வாழ்ந்தனர்? அவர்கள் வாழ்க்கை எப்படி கெட்டுப்போனது? அஸ்வினை நிமிர்ந்து பார்த்து கொண்டாள். அவன் மேலே சாய்ந்து கொண்டாள். அஸ்வின் அவளை தோளோடு அணைத்து கொண்டான். சரஸ்வதி மனதுக்குள் காயத்ரி உன் பிள்ளைதாண்டி இன்று எனக்கு கதி. அவளுடைய கண்கள் குளமாகின. அஸ்வத் சும்மா குடிச்சிட்டே இருந்தா குடல் வெந்து செத்து போயிடுவேடா. போனால் போகட்டும். என்னுடைய வேதா விதவையா வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டா. டேய் பைத்தியம் மாதிரி பேசாத. அவளை கண்டுபிடிச்சு உன்னோட சூழ்நிலையை சொல்லி சமாதானம் செய்ய வேண்டாமா? வேணும் வேணும். என்னுடைய வேதா எனக்கு வேணும். உன்னுடைய வேதா தான் கொஞ்சமாவது சாப்பிடு. ஆனா என்னுடைய வேதா எப்படி சமைச்சு கொடுப்பா தெரியுமா? ருசி அதுதான் உன்னையே தூக்கிட்டாளே. எழுந்து தடுமாறிக்கொண்டே இரு, அவ வந்துட்டாளான்னு பார்த்துட்டு வரேன் என்று உள்ளே அவளுடைய அறைக்கு போனான். வேதா என்று கத்தினான். வெளியே வந்தவன் வந்துடுவா. என்னுடைய தவிப்பு அவளுக்கு புரியும். பிரசன்னா ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தான். இதோ பார், உன்னுடைய உனக்கு உன்னுடைய வேதா முக்கியம்தான். அதுக்கு முன்னாடி யோசிச்சு பாரு. உன்னுடைய இந்த நிலை எதனாலே? அவளை நீ என்ன பண்ணணும்? இப்படி பைத்தியம் மாதிரி வேதா ரூமுக்கும் ஹாலுக்கும் நடந்துட்டு இருந்தா எப்படி ஜெயிச்சு உன்னோட அம்மாவோட உழைப்பை அவனுங்க தின்னுட்டு இருக்கானுங்களே, அதை எப்படி கவர போறே? அஸ்வத் ஆமாம், அதுதான் என்னுடைய முதல் முக்கிய வேலை. இடையில் வந்த வேதா எனக்கு என்னுடைய நிலையை விளக்க வாய்ப்பு கொடுக்காமல் போயிட்டா. அவளை நினைக்க மாட்டேன். வேதா. மறுநாள் அஸ்வத் அவனுடைய ஆபீஸில் சென்று உட்கார்ந்தான். டிசைன் மேனேஜரை கூப்பிடு. வெங்கட் உள்ளே நுழைந்தான். என்னடா திருட்டுப் பயலே, என்ன சொல்லி அந்த டிசைன் திருடினே? வெங்கட் என்ன சார் மரியாதை இல்லாம பேசுறீங்க? அஸ்வத் என்னோட பொண்டாட்டி டிசைன் திருடிட்டு என்ன மரியாதையை எதிர்பார்க்கிறே? வெங்கட் அதிர்ந்து நின்றான். போலீஸ் வந்தது. சார், இவன்தான் வெங்கட். கம்பெனியில் கையாடல் செய்தது இவன்தான். ப்ரூஃப் இருக்கு. அவனுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட். இது என்னுடைய எதிரியுடன் பேசிக் கொண்டிருந்தது வீடியோ ரெக்கார்ட். அப்புறம் இவன் செய்த வேலை என்னுடைய சைட்ல தரமில்லாத பொருட்கள் வாங்கி போட்டு அதை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா வேலை நின்று போச்சு. அதுக்கு நஷ்ட ஈடா பத்து கோடி எனக்கு பணம் தரணும். அப்படி தரலைன்னா ஜெயில்ல இருக்கணும். வெங்கட் சார், நான் தான் சாதாரண டிசைனர். எப்படி தரமில்லாத பொருளை வாங்க முடியும்? எனக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் என்ன சம்பந்தம்? போலீஸ் அதை நாங்க விளக்குறோம். வாடா, நீ கெட்ட கேடுக்கு பேண்ட் உள்ளே சட்டையை போட்டு பெல்ட் வேற. அஸ்வத் சார், வெளியே இருக்கும் பத்திரிகை ரிப்போர்ட்டர் வீடியோ கவரேஜ் நல்லா இருக்கணும். இவனுடைய முகம் நல்லா தெரியணும். அப்போதான் இவனை மாதிரி ஆட்களை பார்த்து மற்றவர்கள் ஏமாறாமல் இருப்பார்கள் என்று அனுப்பினான். அஸ்வத் எழுந்து ராகவன் கம்பெனி கிளம்பினான். ராகவன் அஸ்வத், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நடிச்சியாமே? அஸ்வத் ஆமாம், அப்படி சொல்லிதான் உன்னோட பிள்ளை என்னோட பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்கினான். ராகவன் என்ன சொல்லற? அஸ்வத் என்னோட பாட்டம் லைனை தொட்டுட்டான். என்னுடைய உலகமே அவள்தான், வேதாதான். ஆனா அவ என்னை விட்டு போயிட்டா. எப்படி உன்னோட மகனை விடுவேன்? ராகவன் அஸ்வத் அவசரப்படாதே. அஸ்வத் அவசரமா? எங்கே போனான்னு தெரியலை. அவசரப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கே இது கேவலமா இல்லை? என்றதும் போலீஸ் உள்ளே நுழைய அஸ்வத் பிரதீப் இந்த ஆளோட மகன். என்னுடைய மனைவியிடம் தப்பா நடந்துக்கிட்டு அவ உன்னோட வாழ எனக்கு பாதுகாப்பில்லைன்னு போயிட்டா. அதற்கு எவிடன்ஸ் இந்த வீடியோ. ராகவன் சார் கொஞ்சம் பொறுங்க, பையன் கோவத்தில் சொல்லிட்டு இருக்கான். அப்படி ஒன்றுமில்லை சார். அஸ்வத் சார், இந்த கம்பெனியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. வேறு சில பெண்களிடம் நீங்க பேசி தெரிஞ்சுக்கலாம். ராகவன் இல்லை, அப்படி இல்லை. அஸ்வத் சார் எனக்கு நேரமில்லை. நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்களா இல்லை பெண்களை கூட்டி வந்து தர்ணா பண்ணட்டுமா? போலீஸ் சார், உங்க பையன் பிரதீப் எங்கே? அஸ்வத் செக்ரட்டரி கூட உல்லாசமா இருக்கான். அட்ரஸ் சொல்லுறேன் புடிச்சு புடிச்சிடுங்க என்று சொல்லி அனுப்பினான்.
போலீஸ் நகர்ந்துவிட ராகவன் அஸ்வத் என்ன பிரச்சனை இப்போ? எதுக்காக இவ்வளவு கோபமா இருக்கே? அஸ்வத் என்னுடைய வேதா போயிட்டா. நான் அனுபவிக்கும் வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாம். ராகவன் அஸ்வத் எப்பவுலேருந்து நீ இப்படி ஆனே? அஸ்வத் உன்னோட மகன் என்னுடைய வேதாவை என்னிடமிருந்து எப்ப பிரிச்சானோ அப்பவே இப்படி ஆகிட்டேன். அப்புறம் என்னோட வீட்டோட டாக்குமெண்ட் எங்கே இருக்கு? எனக்கு வேணும். ராகவன் அஸ்வத் அது வசந்தா கிட்ட இருக்கு. அஸ்வத் வாங்கி கொடுத்தா நீ உன்னோட பொண்டாட்டி கிட்ட செருப்படி வாங்குவியா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. வீட்டோட டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸில் வாங்கிக்கிறேன். ராகவன் அஸ்வத் நீ அவ்வளவு தூரம் போகணுமா? அஸ்வத் கிண்டலாக ஒன்னும் பிரச்சனை இல்லை. கார் இருக்கு நான் போய்க்கிறேன். ராகவன் அஸ்வத் உன்னை பெற்றவன் நான். அஸ்வத் ஆனா என்னை பெத்தவ இப்போ உயிரோட இல்லையே. நீயும் உன்னோட பொண்டாட்டியும் கொன்னுட்டீங்களே. ராகவன் அஸ்வத் கொஞ்சம் எனக்கு டைம் கொடு. நானே எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தருகிறேன். அஸ்வத் உன்னோட தீர்வு எல்லாம் தேவையில்லை. நானே தீர்த்துக்கிறேன். ரெண்டு நாள் டைம். வீட்டோட டாக்குமெண்ட் எனக்கு வந்தாகணும். ராகவன் அமைதியாக இருந்தார். அஸ்வத் கிளம்பினான். ராகவன் அஸ்வத் ப்ராஜெக்ட்? அஸ்வத் அது தனி. அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் என்று எழுந்து நடந்தான். வெளியே ஒருவர் அஸ்வத் மேல் இடிப்பது போல ஒரு துண்டு சீட்டை கையில் திணித்துவிட்டு போனார். அஸ்வத் அவரை திரும்பி பார்த்து அந்த துண்டு சீட்டை பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டான். காரில் ஏறி உட்கார்ந்து அந்த சீட்டை பிரித்து பார்த்தான். உங்க அம்மா தன்னுடைய உயிலையும் கடைசி நேர கடிதத்தையும் கீழே தெரியும் அட்ரஸில் விட்டு போயிருக்கார் என்று கீழே அட்ரஸ் இருந்தது. அட்ரஸ் தேடி போனான். ஒரு பழைய வீடு. வீட்டில் வக்கீல் போர்டு போட்டு இருந்தது. அஸ்வத் சார் என்று கதவை தட்ட ஒரு தள்ளாடும் முதியவர் கதவை திறந்தார். அஸ்வத் சார். அவர் யாரு? அஸ்வத் காயத்ரி மகன் அஸ்வத். அவர் உள்ளே வா என்று கதவை அறைந்து சாத்திவிட்டு உள்ளே அவனை அழைத்து சென்றார். அஸ்வத் புரியாமல் அவருடன் சென்றான். என்னுடைய பெயர் கோதண்டராமன். காயத்ரிக்கு ஒரு கவுன்சில் கவுன்சிலர் மாதிரின்னு வச்சுக்கோ. நீ அஸ்வினா அஸ்வத்தா? அஸ்வத் அஸ்வின் யாரு? நான் அஸ்வத். ராமன் ம் வயசாகிடுச்சு ஞாபக மறதி. என்ன சாப்பிட்றே? அஸ்வத் ஒன்னும் வேணாம் தாத்தா. ராமன் என்னை பார்த்தால் தாத்தா மாதிரியா இருக்கு? அஸ்வத் ஆமாம் தாத்தா. ராமன் ஹஹஹ உங்க அம்மா மாதிரியே மாத்தி பேச மாட்டே இல்ல? அஸ்வத் ஆமாம். ராமன் குட். உன்னிடம் உன்னிடம் நிறைய பேசணும். ஆனா எனக்கு மூச்சு வாங்குது. சரி உள்ளே வா என்று இன்னொரு அறைக்கு அழைத்து சென்றார். அஸ்வத் பின்னாலேயே போனான். ராமன் ஒரு பெரிய பெட்டி முன் நின்று இது உங்க அம்மாவோட சேமிப்பு. ராகவனை நம்பாமல் நம்பாமல் என்னிடம் கொடுத்து வச்சிருந்தா. ஆனால் அதில் உனக்கு அதிர்ச்சியும் இருக்கும். திறந்து பார். என்று சொல்லிவிட்டு நகர்ந்து சென்றார். அஸ்வத் அந்த பெட்டியை திறக்க அதில் நிறைய சொத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அஸ்வின் அஸ்வத் என்று இரண்டு பெயரில் இருந்தது. அஸ்வத் ஒரு கவரை பிரித்தான். அது காயத்ரியின் தற்கொலை கடிதம். அஸ்வத் நீ ஒரு அருமையான மகன். என்னை வளர்த்தவன். உனக்கு நிறைய சங்கடங்களை மட்டும் சேர்த்து வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் முறியடித்து பக்குவப்பட்டு வளர்ந்த. உன்னை பற்றி பெருமைப்பட நிறைய இருக்கு. ஆனால் உனக்கு என்னைப் பற்றி பெருமைப்பட எதுவும் இல்லை. உனக்கு நான் ஒரு கரும்புள்ளி மாதிரி. என்னுடைய ஒருத்தியின் ஆசைக்கு நீ பலியானாய். எல்லா பழி பாவங்களையும் நீ சுமந்தாய். உனக்கு நான் சரியான தாய் இல்லை. ஆனால் என்னுடைய மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. உன்னை தனியாக விட்டு போகவில்லை. உன்னுடைய உன்னுடன் பிறந்த இரட்டை அஸ்வின் உனக்கு தம்பி. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். உனக்கு தம்பி இருக்கிறான். நீயும் எதற்கும் அஞ்சாமல் அவனுடைய துணையுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னுடைய இரட்டை பிறவியான என்னுடைய தங்கை சரஸ்வதியுடன் இருக்கிறான். அஸ்வின் ரொம்ப சாது. சரஸ்வதி ஒரு பாவப்பட்ட ஜென்மம். எக்காரணம் கொண்டும் அவளை விட்டு அஸ்வினை பிரித்து விடாதே. உனக்கு நிஜ தாயாக அவள் இருப்பாள். அதனால் அம்மா இல்லை என்று வருத்தப்படாதே. என்னாலே முடிந்தது பணம் சொத்து சேமித்து வைப்பது. அதை உங்களுக்காக முடிந்த அளவு சேர்த்து வைத்திருக்கிறேன். தம்பியுடன் அம்மாவுடன் மாமாவுடன் சேர்ந்து இருக்க முயற்சி செய். உன்னால் முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சமாளித்து நீ ஜெயிப்பே. உறவுகளில் யாரையும் விட்டு கொடுக்காமல் ஜெயித்து அம்மாவிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்து. என்னுடைய ஆத்மா உன்னையே சுற்றி வரும். நீ சந்தோஷமாக உறவுகளுடன் வாழ்வதை பார்த்து நிம்மதியாக வேறு உலகுக்கு போவேன். அன்புடன் ஆசிகளுடன் காயத்ரி. அஸ்வத் கடிதத்தை நெஞ்சில் புதைத்து கொண்டு அழுதான். ராமன் அஸ்வத் உங்க அம்மா எப்பவும் போல வந்து இந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு பெட்டியில் சேர்க்கும்படி சொல்லிவிட்டு சென்று விட்டாள். அவள் செத்த பிறகுதான் இது தற்கொலை கடிதம் என்று தெரிந்து கொண்டேன். எல்லாவற்றையும் என்னிடம் ஆலோசனை கேட்பாள். ஆனால் இதற்கு அவளே முடிவெடுத்து விட்டாள். அஸ்வத் தாத்தா அம்மாவோட தங்கை தம்பி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? ராமன் கும்பகோணம். ஆனால் அட்ரஸ் தெரியாது. பழைய ஃபோன் நம்பர் ஒன்று இருக்கிறது. அதுவும் அவளுடைய பெட்டியிலே இருக்கும். அஸ்வத் தேடி பிடித்து ஃபோன் நம்பரை எடுத்துக்கொண்டான். ராமன் இதையும் எடுத்துட்டு போ என்று சொத்து டாக்குமெண்ட் எல்லாம் காண்பித்தார். அஸ்வத் ஏன் தாத்தா? ராமன் நீ இங்கே வந்தது தெரிஞ்சாலே பிரதீப் பின்னாடியே வந்துடுவான். ஏற்கனவே என்னிடம் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இவ்வளவு நாள் இத்தனையும் காப்பாத்திட்டேன். இனி எல்லாம் உன்னோட பொறுப்பு. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க அம்மாவோட வாரிசு அவன்தான்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கான். அஸ்வத் அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ராமன் உங்க அம்மாவோட சொத்துக்களில் தனக்கும் பங்கு உண்டுன்னு கேட்கலாம். இதெல்லாம் காயத்ரியின் சொந்த உழைப்பு. ஏற்கனவே அவளுடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு வாழும் கூட்டம் இதுக்கும் வந்துடும். எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியலை. எப்படியாவது உன்னை பார்க்கணும்னு நினைச்சா உன்னோட வேகத்துக்கு என்னால ஓட முடியலை. அதனால தான் அவங்களுக்கு தெரியாமல் உன்னை இங்க வர வச்சேன். இரு ஒரு நிமிஷம் என்று உள்ளே இருந்து இன்னொரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார். இவ்வளவு நேரம் இதை தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அவசரம் இல்லை. பொறுமையா பிரிச்சு பாரு. அப்புறம் கவலைப்படாதே. இந்த தாத்தாவுக்கு உங்க அம்மா நிறைய கொடுத்திருக்காங்க. என்னுடைய ஜீவன் வரை என்னாலே அதை வைத்து கொண்டு வாழ முடியும். முடிந்தால் எப்பவாவது என்னை பார்த்துட்டு போ. எனக்கும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உறவு எதுவும் இல்லை. இந்த வீடும் நாளைக்கு காடும் தான் போகிடும். அஸ்வத் எனக்கும் இப்போதைக்கு நீதான் தாத்தா உறவு என்று அவரை கட்டிக்கொண்டான். முதுமையின் வாசமும் பலவீனமும் நடுக்கமும் அவனை ஏதோ செய்தது. தாத்தா சீக்கிரம் உனக்கு இன்னொரு பேரனோடு வருகிறேன் என்று கிளம்பினான். கோதண்டராமன் தன்னுடைய மன பாரமும் கை பாரமும் குறைந்ததை எண்ணி பெருமூச்சு விட்டான். பிரசன்னா என்னடா உன்னோட ரெட்டைப் பிறவியா? அவன் எப்படி இருப்பான்? உன்னைப் போலவே இருப்பானா? இல்லை அவன் வேற மாதிரி இருப்பானா? அஸ்வத் தெரியலை. பிரசன்னா போன் நம்பர் ட்ரை பண்ணினியா? அஸ்வத் டெட். பிரசன்னா சரி கும்பகோணம் கிளம்பலாம். அஸ்வத் ம் கிளம்பணும். ஆனால் நான் என்னுடைய தம்பியை தேடிப் போறது இங்கே தெரியக்கூடாது. பிரசன்னா சரி. ஆனா நாளை முதல் ப்ராஜெக்ட் வேலை ஆரம்பிக்குது. பிரதீப்பை ரிமாண்ட் பண்ணி இருக்காங்க. எப்படி? அஸ்வத் முதல்ல இங்கே பிரச்சனையை பார்க்கிறேன். இந்த டாக்குமெண்ட் எல்லாம் பாரு என்று அஸ்வத் காயத்ரியின் கடிதத்தை பிரித்து படித்தான். பிரசன்னா டேய் எல்லாத்தையும் விடு. உங்க அம்மா உனக்கு சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கு வரி எப்படி கட்டப்போற? கடன் தான் வாங்கணும். அஸ்வத் என்னடா அது அவ்வளவு பெரிய விஷயமா என்ன? பிரசன்னா பின்னே இங்கே பாரு உன்னோட முதல் பிறந்த நாளுக்கு உங்க அம்மா சென்னையில் பத்து பத்தும் இருபது ஏக்கர் சிட்டி நடுவில் வாங்கி வைத்திருக்கிறார். அங்கே இன்று என்ன விலை போகுது தெரியுமா? அதுக்கு மட்டுமே வரி கோடிக்கணக்கில் கட்டணும். உன்னுடைய தம்பியுடைய நிலத்தையும் சேர்த்து. அஸ்வத் அப்படியா? பிரசன்னா அங்கே மட்டும் நம்ம அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சா இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர் லிஸ்டில் உன்னுடைய பெயரும் வந்துடும். அஸ்வத் முதலில் அம்மா வாங்கி வச்ச சொத்துக்கள் எல்லாம் மதிப்பீடு போட்டு ஒரு லிஸ்ட். வரி எவ்வளவு எல்லாம் சொல்லு கட்ட ஏற்பாடு பண்ணிடுறேன். பிரசன்னா இது என்ன பெட்டி? அஸ்வத் தெரியலை தாத்தா கொடுத்தாரு பிரிச்சு பாரு. பிரசன்னா பிரித்து பார்த்து அதிர்ந்தான். டேய் இதெல்லாம் கணக்கு வழக்கு. உன் பேரில் உன்னோட தம்பி பெயரில் இருக்கும் சொத்துக்களுக்கு வரி கட்டிட்டு வந்திருக்காங்க. இது பாரு டீ எஸ்டேட் வரவு செலவு அதுக்கு மேனேஜர் ஃபோன் நம்பர் காஃபி தோட்டம் தென்னை தோப்பு எல்லா வரவு செலவும் இதில் இருக்கு. உங்க அம்மா எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்துட்டு தான் போயிருக்காங்க. அஸ்வத் அம்மாவை கட்டிப்பிடிச்சிட்டு தூங்கிய ஞாபகம் இல்லை. அம்மாவோட தலையணை நனைந்து இருப்பது மட்டும் தெரியும். ஏனோ அப்பவே அம்மாகிட்ட ஏன் அழறேன்னு கேட்க தோணலை. ஆனால் இப்போ கேட்டு இருக்கலாமோன்னு தோணுது. தனிமை தனிமையாக ஃபீல் பண்ணி இருக்க மாட்டாங்க. அவங்க மன பாரத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணி இருந்தால் தற்கொலை முடிவுக்கும் போயிருக்க மாட்டாங்க. பிரசன்னா முடிஞ்சு போனதை பற்றி ஏன் யோசிச்சுட்டு இருக்க? நடக்கப் போவதை பார்ப்போம். அஸ்வத் சரி நீ பாரு நான் கிளம்புறேன் என்று காயத்ரி அண்ட் கோ கிளம்பினான். லிப்டில் ஏறும் முன் வேதாவின் இடத்தை எட்டி பார்த்துவிட்டு போவான். அதே பழக்கமும் ஆனது. திடீரென ஒரு நாள் வேதா முன் உட்கார்ந்து போன் பேசிக் கொண்டிருக்க மாட்டாளா என்ற ஒரு ஆசை. வசந்தா அஸ்வத் ஆபீஸ் வாசலில் நின்றாள். ரிசப்ஷனில் உங்க ஓனர் இருக்கானா? வித்யா மேடம் நீங்க யாரு? வசந்தா யாரு என்னன்னு கேட்டுட்டு தான் விடுவீங்களா? கண்டு கொள்ளாமல் உள்ளே நுழைந்தான். வித்யா பின்னாடியே துரத்தினாள். வசந்தா அஸ்வத் ரூமை திறந்து உள்ளே நுழைந்தாள். பின்னாலே துரத்தி வந்த வித்யா சார் சொல்ல சொல்ல கேட்காமல் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அஸ்வத் வித்யா வித்யாவிடம் நான் பார்த்துக்கறேன் என்று அனுப்பிவிட்டு வசந்தாவிடம் திறந்த வீட்டில் ஏதோ நுழையிறது போல. வசந்தா நான் நாயா? அஸ்வத் சந்தேகமா? வசந்தா புருஷன் இல்லாம குழந்தை பெத்துக்கிறவங்க யாரு? அஸ்வத் பொ பொண்டாட்டிங்கிற பேரில் சரியில்லாத பொம்பளை இருந்தா அப்புறம் புருஷன் வெளியே தேடி நாய் மாதிரி சுத்துறதும் அதில் என்னுடைய அம்மா போல ஒருத்தர் சிக்கியதும் அவர்கள் ரத்தத்தை உறிஞ்சி தூக்கி போடும் சில பேர் இருக்கும் வரை புருஷன் இல்லாமல் குழந்தை பெத்துக்க ஆள் இருக்கும். எங்க அம்மா உயிரோட இருந்திருந்தா எங்க அம்மாவை கேவலமா பேசுறவங்க வாயை உடைக்கிறதை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. வசந்தா கொஞ்சம் அதிர்ந்தாள். என்னடா கூட கூட பேசுற? வாங்கிய அடியெல்லாம் மறந்து போச்சா? அஸ்வத் மறந்துட்டா எப்படி திருப்பி கொடுப்பது? வசந்தா இதோ பாரு பிரதீப் வெளியே வரணும். இல்லைனா உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன். அஸ்வத் அவன் வரமாட்டான். என்ன பண்ணணுமோ பண்ணு. இப்போ இடத்த காலி பண்ணு. வசந்தா அவமானமும் ஆத்திரமும் தாங்காமல் யாருக்கும் தெரியாமல் பவர் ரூம் சென்று கையில் இருந்த பெர்ஃப்யூம் ஸ்ப்ரே can மூலம் ஸ்ப்ரே அடித்து நெருப்பு பற்ற வைத்து சென்றாள். பவர் ரூம் வயர்கள் எல்லாம் தீப்பிடித்து எரிந்தது. இவற்றை கேமராவில் பார்த்து கொண்டிருந்த அஸ்வத் வாய்விட்டு சிரித்து கொண்டான். அஸ்வத்துக்கு போன் வந்தது. திடீரென முகம் பிரகாசமானது. சந்தோஷத்துடன் அந்த போனில் கொடுத்த போன் நம்பர் குறித்து கொண்டான். அவசரமாக லேண்ட்லைன் மூலம் அந்த நம்பர் டயல் செய்தான். உடனே கட் செய்தான். தன்னுடைய போன் நம்பர் தெரிந்துவிட்டால் முயல்குட்டி ஓடிப்போய்விடும். வெளியே வந்து செக்ரட்டரி போன் வாங்கிக் கொண்டு டயல் செய்தான். தன்னுடைய அறையில் உட்கார்ந்தான். ஹலோ என்ற குரல் கேட்டு நெஞ்சில் இதமான சாரல் அடித்தது.